ரொம்ப நாளைக்கு பிறகு இன்றைக்கி மீன் குழம்பு தாங்க செய்ய போகிறேன். அது விறகு அடுப்பில் மண் சட்டியில் மீன் குழம்புங்க. புரட்டாசி மாதமாக அது ஒரு மாதம் விரதம்னு அப்படின்னு விரதம்னு கிடையாதுங்க. நாங்கள் வந்து செம்ம விரதம்லாம் எடுக்க மாட்டாங்க. பெருமாளுக்காக ஒரு வாரம் விரதம் இருந்து தளிகை போட்டுட்டு நான் நான்வெஜ் செய்வேன். ஏன்னா உங்கள் பிள்ளைங்க வந்து ச வெளியில் இருக்குதா, அது இங்கேயே கடை சாப்பாடு சாப்பிட்டு நாக்கு செத்து போய் வரும். அம்மா ஊருக்கு போனால் அம்மா ஏதாவது செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்ட்டு வருங்க. அதுங்க நம்பிக்கையை நம்ம வந்து வீணாக்கக்கூடாதுன்ட்டு நான் ஒரு வாரம் இருந்து நான் தளிகை போட்டுட்டு நான் உடனே செஞ்சுருவேங்க. எப்பயுமே அப்படி தாங்க எங்கள் பிள்ளைங்களுக்காக நான் செஞ்சுருவேங்க. நம்ம இருந்துடலாங்க, நம்ம வீட்டு சாப்பாடு சாப்பிட்றோம், அதுவும் கடை சாப்பாடு சாப்பிட்றதுங்க. சரி வீட்டுக்கு போனால் ஒரு நல்ல சாப்பாடு அம்மா செஞ்சு கொடுப்பாங்கன்னு வருங்க. அதை போய் நம்ம ஏமாற்றக்கூடாதுல்ல, எல்லாம் கடவுளுக்கு தெரியுங்க அப்படின்ட்டு தான் ஏன் இதை சொல்கிறேன்னா, நீங்கள் கமெண்டில் கேட்டிருந்தீங்க, ஒரு வாரமாக இருந்திருக்கலாமேம்மா, ஏன் அதுக்குள்ளே நான்வெஜ் செஞ்சீங்கன்னு. இதுதாங்க எங்கள் பிள்ளைங்களுக்காக நான் செஞ்சேங்க. நான் கூட இருந்துருவேங்க, எங்கள் பிள்ளைங்களுக்காக நான் செஞ்சேங்க. அதுங்க ஊருக்கு போயிடுச்சு. எப்பயுமே நான் ஒரு வாரம் தாங்க அந்த விரதம் இருப்பேன். செம்ம விரதம்லாம் நாங்கள் எடுக்க மாட்டோம். அந்த மாதிரி உள்ளவங்க தான் ஒரு மாதமாக விரதம் இருந்து செய்வாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா மீன் குழம்பு தாங்க. நான் எப்போதும் வைக்கிற மீன் குழம்பு தான், நான் புதுசாலாம் ஒன்றும் செய்யலை. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு உரிப்பாறை க அந்த ஒரு என்ன கிழ அது சீலா மீனா, அந்த மீன்லாம் நான் வாங்கினது இல்லைங்க. சீலா மீன்லாம் வாங்கினதில்லை. இருந்தால் இது புது டைமாக நான் வாங்கியிருக்கேன். எப்படி இருக்குது குழம்புக்கு போட்டு பார்ப்போன்னு செஞ்சுருக்கேங்க. ஆனால் நல்லா தான் இருக்கும். பார்க்கும்போதே மீனெல்லாம் நல்லா தான் ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டு மீன் குழம்பு அவ்வளோதாங்க. இன்றைக்கி சூப்பராக கம கமன்னு, அதுவும் ரொம்ப நாளைக்கு பிறகு விறகு அடுப்பில் மண் சட்டியில் செய்யறது ரொம்ப எப்படி சொல்கிறது, சாப்பிட்ணும் போல் இருக்குதுங்க. அதை ஏன்னா நானே மீன் குழம்பு பிரியம். நான் மட்டன் சிக்கனை விட நான் மீன் குழம்பு தாங்க நான் சாப்பிடுவேன், விரும்பி சாப்பிட்றது. அது இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா தான் எனக்கு பிடிக்குங்க. இது மாதிரி உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. நாளை சந்திப்போம்.